ஆரண முகதிலும் பொறியிலீர் மனம் என்கொல் புகாததே என்று திருநாவுக்கரசர் சொல்லுவார். திருவேடந்தரிச்சு வர்றவங்க சிவமா பார்க்க மறுத்தா அதை விட பெரிய பாவம் உலகத்தில் இல்லை. திருவேடம் அம்மையும் அப்பனும் நமக்கு காட்சி கொடுப்பதற்காக கண்டிகையும் திருநீரும் தரித்து வர்றாங்க. ஆகவே அடியார்கள் இகத்தும் பரத்தும் இனியவர்கள், இம்மைக்கும் நன்மை செய்வார்கள். சைவர்களுக்கு மறுமையாகிய சொர்க்கம் கிடையாது, நரகமும் கிடையாது. அவங்க போவது சிவனுடைய திருவடி. ஆகவேதான் இகம் பரம்னு சொன்னார், இம்மை மறுமைன்னு சொல்றார். இகத்தும் பரத்தும் இனியவர் யார் தெரியுமா? சிவனடியார். ஏன்னா காண முடியாத சிவத்தை காணும் வண்ணமா திருவேடம் தரிச்சு வர்றாங்க. கூட முடியாத கூத்தருடைய குறைகளை சேவடிய கூடுமன்னு நமக்கு அருள் புரிகிறாங்க. அந்த அடியவர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை செஞ்சவர் நாயனார். இவருடைய வரலாறு பெரிய புராணத்துல ரெண்டு இடத்துல இடம்பெறும். ஒண்ணு இவருடைய வரலாற்றிலே தெரியும். 41 பாடல்கள்ல ஆசிரியர் அற்புதமா பாடிட்டு போயிருப்பார். புராணத்துல எந்த இடத்திலையும் காணப்படாத வஞ்சி விருத்தம் எனும் ஒரு யாப்பு இவருடைய புராணத்துல தான் இடம்பெற்றிருக்கும். இவர் வேறொரு நாயனார் காலத்திலே வாழ்ந்தவர். அவர் கரூர்ல வாழ்ந்த எறிபத்தர். அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இவருடைய பெருமை முழுசா தெரியும். ஒரு அடியார் சுவாமிக்கு பூ எடுத்துட்டு போறார். அந்த நாயனார் புகழ்ச்சோழருடைய பட்டத்தை யானை கீழே சிந்திடுது. அந்த அடியார் கத்தர், அவர் பேரு சிவகாமி ஆண்டார்னு பேர், கரூர். அப்ப வேறொரு அடியார் அவர் உதவி பண்ண வர்றார். அவர் நாயனார், அவர் பேர் எறிபத்த நாயனார். அவர் அந்த யானை, இந்த பூவை சிந்தின யானை சிந்தும் போது வாழா பாத்துட்டு இருந்தாங்க 5 பாகர், அங்கதான் கொட்டுவார். இதை நாம ஒரு பாடம் கத்துக்கிறோம். சிவனிந்த என்பது நம்ம செஞ்சாதான் பாவம் நினைக்க வேண்டாம். யாராவது ஒருத்தர் செஞ்சு அதுக்கு நம்ம உடந்தையா இருந்தோம் அப்படின்னா, துணையா நின்னோம்னா செஞ்சவங்களை விட அதிக குற்றம் பார்த்தவங்களுக்கு வரும். இது ஒரு சைவ விதி. அதனாலதான் சிந்திய யானையையும் வெட்டுறார், துணையா இருந்த பாகம் 5 பேரையும் வெட்டுறார் எறிபத்தர். அப்ப வருவார் நாயனார். அவருக்கு செய்தி வேற மாதிரி போயிடும். வேற யாரும் பகை குலத்து அரசர் நாட்டு மேல போர் தொடுத்து வந்தாங்க. ரொம்ப கோபத்தோடு வருவார் மாமன்னர். இங்க வந்து பார்த்தாக்க இவர் தான் நின்றுட்டு இருப்பார் எறிபத்தர். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் எறிபத்தர் போய் மாமன்னர் மண்டிக்கிட்டு பேசுவார். சைவத்தினுடைய புரட்சி பாருங்க. ஒரு உலக ஆள புகழி வேந்த ஒரு சிவனடியார் வணங்கி தான் பேசுவார். இப்ப சிவனடியாருடைய பெருமையை பாருங்க. இவருக்கு குறுநில மன்னர்கள்லாம் குறையிறந்து வேண்டுவாங்க புகழ்ச்சோழரை. அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? வீடு திரு தொண்டதமை குறையிறந்து வேண்டுவர் குறிப்பின் வழி கொடுத்துருவார். அடியார் வாய் திறந்து சொல்ல வேண்டாம், பார்த்த மாத்திரத்திலேயே இவங்களுக்கு தேவை என்ன, இவங்க வேண்டுவது என்ன என்று அறிந்து செய்வார். கிட்டத்தட்ட இறைவருக்குரிய இலக்கணம் தான் இவருக்கும். இறைவர் என்ன செய்வார்? வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டார். சாமி கூட கேட்ட பிறகுதான் கொடுப்பார். இவர் நினைச்ச உடனே கொடுத்துருவார். அப்ப இன்னைக்கு எல்லாருக்கும் நமக்கு அத்தனை பேர் வரம் தாங்க முடியாத அளவுக்கு வழங்கக்கூடிய வள்ளலாக மாமன்னர் இருக்கார். அப்ப எறிபத்தர் சொல்லுவார், அங்கணர் அடியார் தம்மை செய்த இவ் அபராதத்துக்கு இங்கிது தன்னால் போதாது என்னையும் கொல்ல வேண்டும். இதான் சைவம். இதான் அடியாருக்கு தீங்கு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உயிரை கொடுத்துதான் பிராயச்சித்தம் பண்ணணும் என்று பெரிய புராணம் விதிக்குது. நீங்க நடைமுறையில எங்கேயும் காண முடியாது. இப்ப இவருடைய வரலாற்றுக்கு வரும். இவன் இந்த உரந்தை உலகில் வர அணிக்கெல்லாம் உள்ளொரு ஊரா உறையூர் என்று தெய்வ சேக்கிழார் சொல்றார். இந்த ஊருக்கு ஒரு பேர் சேக்கிழார் வைக்கிறார், அளவில் பெரும் புகழ் நகரம். நாயனார் புகழ்ச்சோழர் என்பது போல அவர் தலைநகராக கொண்டு ஆண்ட இந்த உறையூரும் அளவில் பெரும் புகழ் நகரம் என்று நமக்கு அறிவிக்கப்படுகிறது. இருந்து ஆள்றார். ஒரு ஆட்சி எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நாயனாருடைய அரசாட்சி அமைகிறது. திருக்கோவில்ல வழிபாடு நடக்கணும், அடியாருடைய குறை தீரணும். இதுதான் நல்லாட்சியுடைய இலக்கணம். அது சொல்லுவார், பிறை வளரும் செஞ்சடையார் பேணு சிவ ஆலயமெல்லாம் நிறைபெறும் பூசணை விளங்க நீடு திரு தொண்டதமை குறைகிறந்து. பாருங்க, சாமிக்கு வைக்கும் போது 1.5 அடி வச்ச, அடியாருக்கு வைக்கும் போது 2.5 அடி. அந்த பாட்டுல அப்படி மொத்தம் 4 அடி பாட்டு. அது 2க்கு மேல அடியாருக்கு தான் போகுது, 1.5 அடி தான் சாமிக்கு போகுது. அப்படின்னா தெரியுது, சாமியை விட பல மடங்கு போற்றி பேணத்தக்கவர்கள் அடியார்கள். அதான் நாம கத்துக்கணும். ஆக அடிய நீடு திரு தொண்டதமை குறையிறந்து இவர் வேண்டி கேட்பார், உங்களுக்கு என்ன வேணும்? இந்த மன்னர் போல அப்படியே சிங்காசனத்துல உட்கார்ந்து மத்தவங்களை மண்டியிட வைக்க மாட்டார். அடியார பார்த்தா இவர் மண்டியிடுவார். இந்த மாதிரி நம்மளால புரிஞ்சுக்க கூட முடியாது இந்த காலத்தை. குறையிறந்து வேண்டுவன குறிப்பின் வழி கொடுத்தருளி முறை புரிந்து ஒரு ஆட்சிக்கு எது தெரியுமா முதன்மை? திருநீர். திருநீற்று முதல்வரையே பாலிப்பார். இப்படி இருக்கிற நாயனார் இந்த மாமன்னர் புகழ்ச்சோழர் கருவூர் எங்களுக்கு ஒரு தலைநகரம் தான். உறையூர், கருவூர், காவிரிப்பூம்பட்டினம், திருவாரூர், திருச்செங்கல்லூர் 5 தலங்கள் இவங்களுக்கு தலைநகரமா இருக்கும். இங்க உறையூர்ல இருந்து கரூர் போறார். இவன் நாயனார் வாழ்க்கையில நாம என்ன ஒரு பாடம் கத்துக்கிறோம்னா, ஒரு ஊருக்கு போனா இப்ப நம்ம ஒரு சொந்த வேலைக்காக போவோம், ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு வேற காரியத்துக்காகவோ. சாமி கோயில் இருந்தா பார்க்க மாட்டோம், நேரம் அந்த இடத்துக்கு தான் போவோம். நாயனார் பெருமக்களை என்ன பண்ணுவாங்க, அம்மையப்பரை வழிபட்ட பிறகுதான் தங்களுடைய சொந்த அலுவலுக்கு போவாங்க. அதே போல எங்க நாயனாரும் கோயில்ல போய் ஆநிலையப்பர், அந்நிலை அரணார் வாழ்வது ஆநிலை என்னும் கோயில் என்று பெரியபுராணம் சொல்லும். அங்க போய் சாமியை வழிபட்டுட்டு அத்தானி மண்டபத்துல கொலு மண்டபத்துல வீட்டிலிருந்து அந்த அரசாட்சியை மேற்கொள்கிறார். குறுநில மன்னர்கள் எல்லாம் இவரிடத்திலே மண்டியிட்டு கப்பம் செலுத்துகிறார்கள், திரை செலுத்துகிறார்கள். அரசாட்சி கிரமப்படி கேட்கிறார் மந்திரிகளை. மந்திரிகளுக்கு ஒரு பெயர் வச்சார் சேர்க்கிறார், உணர்வு நிறை மதிநீடு அமைச்சர். உணர்வுனால நிறைஞ்சிருக்கணும், அறிவுனால நீண்டு இருக்கணும். உணர்வு நிறை மதிநீடு அமைச்சர் என்று மந்திரிக்குரிய இலக்கணத்தையும் ஆசிரியர் சொல்லுவார் தெய்வ சேர்க்கிறார். ஏன்னா அவரே முதல் மந்திரியா இருந்தவர் அல்லவா. நம்மகிட்ட கப்பல் செலுத்தாத யாரும் மன்னன் உண்டா?
அப்ப மந்திரிகள் சொல்றாங்க, ஒருத்தர் இருக்கார், அவர் மலையையே அரணாக கொண்டு இருப்பதனால எதிர்த்து துணிந்து கப்பம் செலுத்த முன் வருவதில்லை. யாரும் அதிகமா ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு, அதே அதிகமாக தான் அவர் நம்மகிட்ட கப்பம் செலுத்துறவன்னு மாமன்னர் நகைக்கிறார். புன்முறுவல் பூத்து உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய படை உண்டா, எதிர்த்து செல்லுங்க, போர் தொடங்க அப்படிங்கிறார். அடல் வளவர் ஆணையினால் அமைச்சர்களும் புறம்போந்து கடலணைய நெடும்படையை கைவகுத்து மேற்செல்வார். ஆசிரியர் அழகான சில வஞ்சி விருத்தங்களால சொல்வார். கயமுடு கைமதிர் குத்தின அயமுடன் அயமொழி முட்டின வயவர் வயவர் முற்றனர் வியனமர் வெயிலனம் மிக்கது மலையோடு மலைகள் வளைந்தன அலைமத அருவி கொழிப்பொடு சிலையின விசையில் மிசைந்தது கொலைமத கரி கொலை முற்றன. அது ஒரு செய்தி தெரிஞ்சு வரும். இந்த சோழ சைன்யத்து வீரர்கள் இருக்காங்களே, வெற்றி அல்லது வீரமரணம் கொள்கை உடையவங்க. உண்ட ஒருவேளை சோத்துக்காக ஆவியை கொடுப்பாங்களாம். பழைய காலம் முறை பாருங்களேன், ஒருவேளை சோறு சாப்பிட்டதுக்காக மாமன்னருக்காக தமது இன்னுயிரை நீக்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட கொள்கை குதிப்பு இருந்தது அந்த காலத்து வீரர்கள். போர்ல இவங்களுடைய சேனை தானே ஜெயிக்கும். சோழ சேனை வெற்றி பெறுது. அதியமான் காட்டுக்குள்ள ஓடி போய் தப்பிச்சுக்கிறார். அந்த அதியமான் நாட்டில் இருக்கிற பெண்கள், யானை, குதிரை, மற்ற செல்வங்கள் இவற்றையெல்லாம் திரட்டி சோழ நாட்டு கொண்டு வராங்க. பெண்களை ஆக்கிட்டு வராங்கன்னா அவங்களுடைய கற்பு நிலை பாதிக்கக்கூடாது. மாமன்னருடைய ஆட்சியிலே மகளிர் நலம் காக்கப்பட வேண்டும் எனும் கொள்கையினாலே அதிகமான நாட்டை சார்ந்த பெண்களும் இங்கே சோழ நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அவங்களுக்கும் தக்க பாதுகாவல் அளிக்கிறார் பார் உய்ய வந்த நமது நாயகர். இப்ப என்ன பண்றாங்க, பழைய கால முறைப்படி எதிரி சைனியத்தில் இறந்தவருடைய தலையெல்லாம் வெட்டுப்பட்டு துண்டாகி இருக்கும் தலையெல்லாம் மதில்ல வைக்கிறாங்க. மாமன்னர் பார்வையிட வருகிறார். மண்ணுக்கு உயிரானும் மன்னவனார் எண்ணி பெருகும் தலை யாவேனும் நன்னி குடலும் தலை ஒன்றை நடு கண்ணுற்றதோர் புன்சடை கண்டனர். பல தலை ரத்தம் ஒழுகிட்டு இப்பதானே சரி அந்த தலை வெட்டப்பட்டிருக்கு. இதுல ஒரே ஒரு தலை சடையோடு இருக்கு. அதனாலதான் பிறை வளரும் செஞ்சடையான் ஏற்கனவே ஆசிரியர் சொன்னார். இவருடைய ஆட்சியில சடைக்கு முக்கியத்துவம். சடை என்பது இறைவனுடைய சர்வஜத்துவம் எனும் முற்றுணர்வை குறிக்கும். இறைவன் எல்லாவற்றையும் அறிந்தவாறு அறியக்கூடிய ஆற்றல் உடையவன் என்பதை காட்ட அவரது சடைதான் இலக்கணமாக இருக்கு. பார்த்த உடனே நடுங்கிறார். ஏன்னா இவருடைய மனசுல ஒரு அடியார் எதிரி சைனியத்தை சேர்ந்தவர் தான். இங்க ஒரு பாடம் கத்துக்கிறோம். சைவம் என்பது காலம் கடந்தது, எல்லை கடந்தது, தேசம் கடந்தது. நாம என்ன நினைப்போம், நம்ம கூட்ட அடியார்னா தான் நம்ம வணங்குவோம். அது தவறு. எந்த கூட்டமா இருந்தாலும் திருவேடம் திருவேடம் தான், சிவனடிமை சிவனடிமை தான். அங்க வணங்க வேண்டுவது நமது தலையாய கடமை. அதை நம்ம மறந்துடும். நமக்கு அதெல்லாம் செய்ய தெரியாததுனால தவறு தவறா வினை, அத கோயிலுக்கு போய் கூட வினையை ஈட்ட மாதிரி நிலையில தான் நம்முடைய அறியாமை நமக்கு இருக்கு. எங்க போனா சாமி அருள் பெறலாம் என்பது கூட நமக்கு தெரியாம தான் இருக்கு. இதை பார்த்த உடனே, தலையை பார்த்த உடனே கண் ஒரு நடுங்கிற கண்ட பொழுதே நடுங்கி மனம் கலங்கி கைதொழுது கொண்ட பெரும் பயத்துடனும் குறித்து எதிர் சென்று அது கொணர்ந்த தீத்திருவோம் தீத்தலையில் சடைதெரிய பார்த்தபடி வருந்த, நான் உலகியல்ல வெற்றி பெற்றிருக்கலாம். அதிகமா நாட்டை தகடூரை தலைநகராக கொண்ட ஆண்ட மன்னன். தகடூர் தான் இன்னைக்கு தர்மபுரி. தர்மபுரியை தலைநகராக கொண்ட ஆண்ட மன்னன். நாட்டை வெற்றி பெற்றிருக்கேன், நான் அருளியில தோத்து போயிட்டேனே. ஒரு சடைதாங்கிய பெருமான், நீர்தாங்கும் சடை பெருமான் நெறிதாம் கண்டவரானார் சீர்தாங்கும் இவர் வேணி சிறந்தாங்கி வரக்கண்டும் பார் தாங்க இருந்தேனோ பழி தாங்குவேன். நானா உலகாட்சி பண்றேன், பழி அல்லவா தாங்கி சுமக்கிறேன். மாமனார் கண்களை தார தாரையா நீர் கரூர் நகர் எல்லை மந்திரிகளை கூப்பிடுற, தமது மகனை கூப்பிடுற, மணிமகுடத்தை மகனத்துக்கு கொடுத்து மன்றுளார் வழியில நீ ஆட்சி பண்ணு என்று மன்றுளார் சிதம்பர பெருமான், தில்லை கூத்த பெருமான், தில்லை கூத்தருடைய திருவடியை ஒற்றி உன்னுடைய அரசாட்சி அமைவதாக என்று சொல்லி ஆணையிட்டு தீய வளர்க்க சொல்றார். நம்ம நாயனாருடைய நிலையை பாருங்க, நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியாது. கண்ட சடை சிரத்தெளிவோ கனகமணி கலத்தேந்தி கொண்டு திருமுடி தாங்கி குலவுமெறி வலம் கொள்வார். அது வலம் வரும்போது சாமியோட அஞ்செழுத்து அண்டர்பிரான் திருநாமத்தை அஞ்செழுத்து எடுத்தோதி மண்டு தடர் பிடமிகளை மகிழ்ந்தருளி உள்புக்கார். அவ்வளவுதான், உள்ள போயிட்டார். மற்றவர்களுக்கு அது தீ அடலாக சுட்டது, சாமிக்கு நிழலாக அவருடைய உயிரை தொட்டது. அங்க போய் சேர்ந்தார். சாமிகிட்ட போய் அக்கருணை திருநிழற்கு ஆறாமை அமைந்திருந்தார்னு பெரியபுராணம் முடிக்குது. இறைவனுடைய தூக்கிய திருவடியில அந்த பேரின்பத்தை நுகர்ந்து கொண்டே ஒரு நாளைக்கு ஒரு நாள் உயர்ந்து வளருகின்ற பேரின்பம் அது. அதிலே தோய்த்து தோய்ந்து இன்புற்று வாழ்கின்றார். அவருக்கு அழிவு கிடையாது. அதனாலதான் சேக்கிழார் முன்னாலே சொல்லுவார், அந்நகரில் பாரளிக்கும் அடலரசர் ஆகின்றார். நிகழ்காலத்துல சொல்லுவார், இன்னைக்கும் இருக்கார். நான் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு இது விண்ணப்பம் ஒன்று செய்வேன். நமக்கு எத்தனையோ குறைகள் இருக்கும், சாமிகிட்ட போனாலும் தீரும். பஞ்சவர்ண சாமியும் காந்தி தெய்வம் தீர்ப்பாங்க. ஆனால் இவர் மிக விரைவா தீர்ப்பார். அவ்வளவு ஆற்றலுடையவர். குறையிருந்து வேண்டுவர் குறிப்பின் வழி கொடுத்தது. நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஒரு நொடியில் அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய உயர்பெரும் தொண்டு செய்தவர், ஓங்கி வளர் திருத்தொண்டு புரிந்தவர் எம்பெருமான் நாயனார். புராணம் மூலமா நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோம். திருவேகத்தை சிவமா பார்த்து உயிர் நீத்த நாயன்மார்கள் 3 பேர். ஒருத்தர் மெய்ப்பொருளார், அவர் திருநீரு திருவேணி, அதாவது சடைக்காக உயிர் நீத்தார். இன்னொருத்தர் விபூதிக்காக மட்டும் உயிர் நீத்தார், ஏனாந்தியார். இவர் சடைக்காக உயிர் நீத்தார் என்று சொல்லி அடியேன் பெற்ற பாக்கியம் பெரும் பாக்கியம். இதை கொடுத்த பெருமக்கள் அத்தனை பேருடைய திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு இந்த சின்ன அளவுல அடியனுடைய பரசும் குற்றேவல் சேர்க்கிறார். இவங்களை புகழ்வதே சில தொண்டு தான். குற்றேவல்னா சிறிய தொண்டு. அவங்க நம்ம சிறிய தொண்டு செய்ய முடியும் நாயன்மார்களுக்கு. அவங்களை புகழ்ந்து புகழ்ந்து ஏற்றிக் கொண்டார், ஏற்றிக்கிட்டே இருந்தோம். இருள்சேர் இருவினையும் நீங்கா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டேன் என்பது திருக்குறள். ஆக நாயன்மார் பெருமக்களுடைய புகழை சொல்லிக்கொண்டே அவர்களை நம்ம சொந்தக்காரர்கள் ஆக்கிக்கணும். அவங்களுக்கு சொந்தக்காரங்களா நம்ம ஆயிட்டோம்னா நம்ம பிரச்சனை ஒண்ணு கூட கிடையாது. நொடி பொழுதுல சூரியனுடைய ஒளி முன் பனி நிற்காதது போல, இருள் நிற்காதது போல அத்தனையும் மறையும் இந்த வாய்ப்பை தந்த அத்தனை பேர் திருவடியை வணங்கிக் கொண்டு விடைபெறுகிறேன்.